அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாகிய 12இல் வக்ரம் பெறுகிறார் சனி. இது நிச்சயமாக அடுத்த 7 நாட்களில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக சனி பகவான் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று விரய சனியாக ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட இந்த வேளையில் 19ஆம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறார். எனவே அடுத்த 7 நாட்கள் 26ஆம் தேதி முடிவதற்குள் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் வலுவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். ஏனென்றால் சனி பகவான் மிக அதீத சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடங்களில் ஒன்றாக விரயஸ்தானம் பார்க்கப்படுகிறது. அங்கு வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. 11 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியான சனி மீனராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை நோக்கி நகர்வது, வக்ரம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயம் பல வகையில நன்மையை இனிமையாக மாற்றி தரக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்ட பல சிரமங்கள் மிக பெரிய அளவில் குறைவதற்கான சூழல் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சனி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அதிலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், தொழில்துறை, வியாபாரத்துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியான பல சிரமங்கள், கவலை அளித்து வந்த அலுவலக சூழ்நிலையில் நல்ல மாறுதல் நிச்சயமாக உண்டு. வீண் பழியையும் அது மட்டுமல்லாது சிறு தவற கூட மிகைப்படுத்தி காட்டப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சிக்கி தவித்த மீனராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து மிக வலுவாக வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே உங்களுடைய செயல்பாடுகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பான வளர்ச்சியை நோக்கி அமைவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. நிர்வாகத்தினர் பாராட்டு பெறக்கூடிய வகையில் உங்களது பணிகள் மிக வலுவாக அமைவதற்கான வாய்ப்பும் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் நிரந்தர அரசு வேலை கிடைப்பதற்கான யோகமும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் மிகவும் வலுவாக வக்ரம் பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. பணி சார்ந்த சூழ்நிலைகள்ல பல நெருக்கடிகள் குறைவதால் பணியில் உற்சாகமும் ஆர்வமும் நிறைந்து கிடைக்கும். சிறப்பாக அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி விரயத்தில் வக்ரம் பெறுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் நியாயமற்ற முறையில் இருந்து வந்த சந்தை நிலவரங்கள்ல மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக நிதி நெருக்கடிகள் சந்தித்து வந்த சூழ்நிலையில் மிக வலுவான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் கிடைக்கிறது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். புதிய ஆர்டர்கள் ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் வலுவாக மேற்கொள்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறதுங்க. அதிலும் குறிப்பாக 12 ராசிகளில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட ஆரம்ப காலகட்டத்தில் சனி வக்ரம் பெறுவது முதன்மையான நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே அடுத்த 7 நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான நல்ல செய்தி நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஜென்மத்திலும் கேது சப்தமஸ்தானமாகிய ஏழிலும் அமர்ந்திருக்கின்றனர். இந்த இரு கிரகநிலைகளின் அமைப்புமே பாதி தூரத்திற்கு மேல் தங்களது சஞ்சார தூரத்தில் கடந்து விட்டதால் வீரியம் குறைகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக வலுவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது 6ஆம் இடத்தை நோக்கி நகர்வதால் நல்ல பல அதிரடியான மாறுதல்கள் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் எதிர்மறையான சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கிறது. ஆனால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான குரு முன்னேற்றத்தை பெருவாரியாக தடை பண்ணக்கூடிய 3ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. குரு 3இல் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக 7, 9, 11 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் நல்ல மாறுதலை நிச்சயம் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே மீனராசிக்காரர்கள் குருவின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்றாலும் கூட சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். ஆனால் சனி வக்ரம் உள்ளிட்ட பல கிரக மாறுதலால் குருவிடமிருந்து இந்த தருணத்தில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் லாபத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க குரு. எனவே எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். சுகஸ்தானமாகிய 4இல் சுக்கிரன் வீற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகள், சீராக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையில நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் நிச்சயமாக உண்டு என்பதை சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். புதிய தயாரிப்புகளில் நல்ல வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் புதிய தயாரிப்பு சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்பை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுடைய சிறு முயற்சி கூட மக்களின் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே மிகவும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சி சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் செவ்வாய். எனவே தனஸ்தானம் வலுப்படுவதால் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் உயரக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சற்று சாதகமற்ற அமைப்பில் இருந்தாலும் சுக்கிரன் சாதகமாக வலம் வருகிறார். எனவே பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல சிறப்பான நிகழ்வுகள் கை கொடுக்கக்கூடிய யோகம் வலுவாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. சூரியன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம், சற்று விழிப்புணர்வு தேவை. சந்திரன் சாதகமாக வலம் வருகிறார். எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிட்டும்.